ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் ஜக்கம்மா கோயில் அருளே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் கலக்கம்பட்டி கந்தனே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் ஆனந்த பெருவாழ்வே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் பாம்பாட்டி சித்தருக்கு திருப்போர்வை வந்தாய் நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் பஞ்சபூத தலமர்ந்த மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் சத்குருவே நமோ நமக. ஓம் சத்குருவே. சர்வமங்கள மங்கள சமர்ப்பியாமி.
அப்படிங்க விடா.
ஓமலூர் ஓச்சராவார் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சராய் எழுநூற்று இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்து பல அதிசயங்களைச் செய்து பலர் சொல்ல கேள்விப்பட்டு மலையாள மனோரமாவிலும் படித்து அறிந்து அதன் பிறகு நாம் பாம்பாட்டி சித்தர் திருப்பணி செய்யும் போது பிரபாகர சித்தயோகியின் குருநாதர் என்பதை உணர்ந்து அந்த திருப்பணிகளை மனம் மெய்யுருகச் செய்து அதன் பிறகு மூட்டை சுவாமி என்ற திருநாமத்தில் பழனி கணக்கன்பட்டியிலே உலவிக் கொண்டிருந்த நமது சர்க்குருநாதர் அவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் பழகி அவர் சமாதி பாகம் அடையும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை அவருடன் பழக்கத்தில் இருந்து ஒவ்வொரு முறையும் அவரை தரிசித்து பல அனுபவங்களை பெற்று அதன் மூலம் பல நன்மைகளை சமூகம் அடைந்ததை அறிந்து பல சமுதாய நன்மைகளை அவர் செய்ததை அறிந்து பெருமகிழ்வு கொண்டு இன்று ஜோதிட சாஸ்திரத்திலும் சுவாமி அவர்கள் விற்பன்னர்தான் என்பதை உணர்ந்து நேற்று வரை ஏழரை சனியின் தாக்கத்தை பார்த்து இன்று பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றி சுவாமி சொல்வதையும் தங்களுக்கு தர இருக்கின்றோம். அன்பு கலந்த யூடியூப் நேயர்களே, உங்களுக்கு ஒரு வணக்கத்தை செலுத்தி சுவாமி அவர்கள் பஞ்சபட்சி சாஸ்திரம் என்ன என்பதை பற்றி மிக அருமையாக கூறினார்கள். இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு என்ன பட்சி என்றும் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு என்ன பட்சி என்றும் கூறினார்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரருக்கு வளர்பிறையில் பிறந்திருந்தால் வல்லூறு பஞ்சபட்சியாகும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் மயில் பஞ்சபட்சியாகும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஆண் ஆந்தை பஞ்சபட்சியாகும். தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு கோழி பஞ்சபட்சியாகும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரமுடைய வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு காகம் பஞ்சபட்சியாகவும் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கும் காகம் பஞ்சபட்சியாகவும் இருக்கிறது. அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம் போன்ற ஆறு நட்சத்திரக்காரருக்கு வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு கோழியும் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஆந்தையும் பஞ்ச பஞ்சபட்சியாக இருக்கிறது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற ஐந்து நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் மயில் பஞ்சபட்சியாகவும் தேய்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் வல்லூறு பஞ்சபட்சியாகவும் இருக்கிறது என்று சொன்னார். உலகின் மிக அற்புதமான சாஸ்திரம் பஞ்சபட்சி என்றும் கூறினார். அதாவது ஒவ்வொரு ஒருவனது பட்சிகை நட்சத்திரத்தை வைத்து பெயரை வைத்து ஒருவனது பட்சிகை நட்சத்திரத்தை வைத்து பெயரை வைத்து அறியலாம் என்றார்.
அதன்படி இந்த பஞ்சபட்சி சாஸ்திரமானது பஞ்சபூதங்களுக்கு ஒப்பானது. ஐந்து பட்சிகளும் மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பஞ்சபூதங்களின் பிரதிபிம்பங்கள் என்றும் சொன்னார். அப்படிப்பட்டவர் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை வைத்து உலகையே வெல்லலாம் என்றும் சுருக்கமாக கூறினார். ஆனால் இதனை குருவின்றி கற்றுக்கொள்ளக்கூடாது, யாரையும் கெடுக்க கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆதலால் இத்தோடு இதன் விளக்கம் போதும் என்று கூறி இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை கற்றவர்கள் பிறருக்கு நன்மையே செய்ய வேண்டும் தவிர தீமை செய்யக்கூடாது. அதனால் பின்னால் பெரும் கெடுபலனை அந்த தீமை செய்த பஞ்சபட்சி கற்றவர்கள் அனுபவிப்பார்கள் என்றும் கூறினார். பிறகு ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்தில் இருக்கும் பொழுது என்ன பலன் ஏற்படுகிறது என்பதையும், மேசம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளின் நட்சத்திர பாதங்கள் பற்றியும் பல்வேறு விதமான யோகங்கள் பற்றியும் கூறினார். அதாவது சூரியனை எடுத்துக்கொண்டால் தேசிய யோகம் பற்றி முதலில் கூறினார். சூரியனுக்கு ரெண்டுல சந்திரன், ராகு, கேதுக்களை தவிர ஏதேனும் கிரகம் இருப்பது தேசிய யோகம்னு சொன்னார். அதாவது வேசி யோகம்னா திடீர் அதிர்ஷ்டம், பண வருவாய், கல்வி பலம், வாக்கு பலவிதம் ஏற்படும்னார். வாசி யோகத்தையும் சொன்னார். சூரியனுக்கு பன்னெண்டுல சந்திரன், ராகு, கேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் அவனுக்கு வாசி யோகம் ஏற்படும், பெரும் புகழ் பெயர் ஏற்படும்னார். சுப உபயசாரி யோகம்னார். இந்த மாதிரி பல யோகங்களை சொன்ன சாமி தரித்திர யோகம்னு ஒரு யோகத்தை சொன்னார். லக்கணத்துக்கும் சந்திரா லக்கணத்திற்கும் உபயராசி வீடுகளில் பாவ கிரகங்கள் இருந்தால் அது தரித்திர யோகம்னு சொன்னார். காலசர்ப்ப யோகம்ங்கிறத பற்றி என்ன சொன்னார்னா, ராகு கேதுக்கு மத்தியிலே லக்கண ராசி உட்பட எல்லா கிரகங்களும் அடைபட்டிருப்பது காலசர்ப்ப யோகம், இது ஒரு அவயோகம்னு சொன்னார். முப்பத்தி ரெண்டு வயது வரை இந்த யோகம் ஜாதகரை உருக்குலைத்து வைத்துவிடும் அப்படின்னு தெளிவாக எடுத்து சொன்னார். அதுக்கப்புறம் சுய உழைப்பின் மூலமே இந்த ஜாதகர் முன்னேறுவர் என்றும் சொன்னார். அவ்வாறு அந்த காலசர்ப்ப யோகத்தை பற்றி சொன்னவர் குருச்சண்டால யோகத்தை பற்றியும் சொன்னார். குருவுக்கு ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்களில் ஏதேனும் ஒன்றின் பார்வை கிடைத்தால் இந்த யோகமாகும். அதாவது குருவுக்கு ராகு, கேது, சனி இதெல்லாம் வந்து அசுரர்கள், இவங்களுடைய பார்வை கிடைத்தால் அது குருச்சண்டால யோகம். கடவுள் பற்றில்லாத சண்டால ஜாதகர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றார். அப்புறம் தரித்திர யோகம்னு ஒன்று சொன்னார். பாக்கியாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தால் தரித்திர யோகம். வாழ்க்கையில் வறுமை கோட்டை தாண்டவே இவர்களால் முடியாது. எவ்வளவு பணம் வந்தாலும் பூஜ்ஜியமே ஆகும். வாழ்க்கை முழுவதும் தரித்திரமாகவே இருப்பார்கள்னார். விதவா யோகம்.
ரெண்டு எட்டாம் இடங்களில் பாவிகள் இருந்தால் ஒரு பெண் இளமையில் விதவையாவாள் என்று சொன்னார். அப்புறம் அபத் அபுத்திர யோகம், அதாவது புத்திரன் இல்லாத யோகம். ஐந்தாம் வீட்டு அதிபதி மறைவு பெற்று அந்த மறைவு ஸ்தானங்களில் பாவிகள் தொடர்பு பெறுவது புத்திர தோஷம் புத்திரி தோஷத்தை ஏற்படுத்தும் சொன்னார். குழந்தையே இருக்காதுனார். அபகீர்த்தி யோகம், லக்கணத்துக்கு பத்தில் சூரியனும் சனியும் ஒரே வீட்டில் மூணு பாதங்களுக்குள் இருந்து பாவிகளால் பார்க்கப்பட்டாலோ பாவிகளுடன் இணைந்து இருந்தாலோ பாதகமான அபகீர்த்தியான தொழிலை செய்து அதனால் களங்கத்தையும் கெட்ட பெருமையும் பெற்றிருப்பார் சொன்னார். இவ்வாறு உச்சபங்க நீச யோகம் சொன்னார். உச்சனை உச்சன் பார்த்தால் உச்ச பலன் மறைந்து மிச்சமில்லாத நிலை ஏற்படும் சொன்னார். பாலாரிஷ்ட யோகம், குழந்தைகளுக்கு எட்டு வருடம் வரக்கூடிய தோஷம், இதனால் குழந்தைகள் மரணம் ஏற்படவும் வாய்ப்புள்ளது என கூறினார். அப்புறம் எக்கால யோகம், லட்சுமி யோகம், சமுத்திர யோகம், பர்வத யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது ஒம்பது பத்து கூடிய கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை தொடர்பு ஏற்பட்டால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. சுப கிரகங்களால் யோகாதிபதிகள் பார்க்கப்படுவதும் தர்ம கர்மாதிபதி ஆட்சி உச்சம் பெறுவதும் சிறந்த பலனை தரும் சொன்னார். விபரீத ராஜயோகம் சொன்னார். மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டதிபதிகள் ஒன்று கூடி மேற்படி வீடுகள் இருப்பது இந்த விபரீத ராஜயோகத்தை தரும்னார். மன்னர் யோகம்னார். புதனும் சூரியனும் எட்டு நாலு ஒன்று ஆகிய மூவிடங்களில் வடமுடம் கூடி நின்றால் மன்னர் யோகம் அமையும். இதனால் திரண்ட செல்வம் கிடைக்கும், கல்வி அறிவு கிடைக்கும்னார். அகண்ட சாம்ராஜ்ய யோகம், ரெண்டு ஐந்துக்கு அதிபர்கள் சந்திரகேந்திரங்கள் இருந்தால் ராஜ்ய பரிபாலன வாய்ப்பும் ராஜ்யத்தை ஆளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுனார். இவ்வாறு சக்கரவர்த்தி யோகம், அதாவது வியாழன் சுக்கிரன் புதன் இந்த மூன்று இயற்கை சுப கிரகங்களும் பாவிக தொடர்பில்லாமல் ஆட்சியோ உச்சமோ பெற்று ஒரு ஜாதகத்தில் அமைந்தால் இந்த சக்கரவர்த்தி யோகம் ஏற்படுகிறது. அவனுக்கு அரசனுக்கு நிகரான வாழ்வு ஏற்படும் சொன்னார். அப்புறம் ஒவ்வொரு யோகமாக சொல்லிட்டு வந்தவர் சன்னியாச யோகத்தை பற்றி சொன்னார். பத்தாம் இடத்தில் மூணு கிரகங்கள் இருந்தால் பத்திலே முக்கோல் கூடினால் பகர்வான் சன்னியாசி தானே, அவன் வாழ்வில் ஒரு நாளாவது காவி உடுத்தி வீட்டை விட்டு வெளியே போவான்னு சொன்னார். அப்புறம் இந்திர யோகம், ஒன்று ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ஆகிய வீடுகளில் சந்திரன் இருந்து கேந்திரத்தில் வியாழன் இருந்தால் இந்திரனுக்கு இந்திரனுக்கு சமமான யோகத்துடன் வாழ்வான்னு சொன்னார். குருமங்கள யோகம், வியாழன் நின்ற ஸ்தானத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திரங்களில் செவ்வாய் நின்றால் இந்த குருமங்கள யோகம் ஏற்படுதுன்னு சொன்னார். அவ்வாறு பல யோகங்களை சொன்ன சாமி சகுன ஆருடத்துக்கு தேங்காய் குறி ஆருடம் பார்ப்பது எப்படி, தாம்பூல ஆருடம் பார்ப்பது எப்படி, தாய பிரசன்னம் பார்ப்பது எப்படி, ஆருட விதினா என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களையும் சுருக்கமாக கூறினார். கூறின சாமி அரசியல் ஜோதிடத்தை பற்றியும் சொன்னார். என்ன சொன்னார் அரசியல் ஜோதிடத்தை பற்றி? அதாவது ஆட்சியாளர்களால், நிர்வாகிகளால், நாட்டின் பொறுப்பில் உள்ளவர்களால் இவங்களுக்கு சூரியன் வந்து முக்கியத்துவம் பெறணும். பொதுமக்கள், விவசாயம் போன்ற முதன்மைத்துறை, ஜனநாயக நெறி இருக்கவங்களுக்கு சந்திரன் முக்கியத்துவம் பெறணும். முப்படை தளபதி, இராணுவம், காவல்துறை அதிகாரி, பொறியியல், மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அரசியல் படுகொலை, பலாத்காரம், நாட்டில் விபத்து, எரிமலை விபத்து, தீ விபத்துக்கு செவ்வாய் முக்கியத்துவம் பெறணும். பத்திரிகை, புத்தக வேடு, ஆசிரியர்கள், கல்வித்துறை, போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு புதன் முக்கியத்துவம் பெறணும். மதகுருமார்கள், ஆசிரியர்கள், வங்கி, அரசு கருவூலம், பண அளிப்பு, சட்ட நிபுணர்கள், நீதிபதிகள், ஆலயங்கள் போன்றவற்றுக்கு வியாழன் முக்கியத்துவம் பெறணும். சினிமா, பொழுதுபோக்கு சாதனங்கள், நடிகர்கள், ஆண் பெண் உறவு, அரசு விழாக்களுக்கு சுக்கிரன் முக்கியத்துவம் பெறணும். விவசாயம், ஆளடிமை, உழைப்பாளர்கள், இரும்பு சுரங்கம், கரிச்சுரங்கம் முதலியோர், ஆயில் இன்சூரன்ஸ், ஓய்வூதியம், மரண தண்டனை, வறுமை, இரும்பு இயக்க தொழிற்சாலை போன்றவற்றுக்கு சனி முக்கியத்துவம் பெறணும். தபால் தந்தி, டெலிபோன், ஈத்தருடன் தொடர்புடைய விஷயம், வித்தியாசமான நோய், கடிகாரம், போதைப் பொருள், திருட்டு, சூழ்ச்சி வீரர்களுக்கு ராகு கேது முக்கியத்துவம் பெறணும். இந்த மாதிரி கிரக முக்கியத்துவத்தையும் கூறினார். கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையை பற்றியும் கூறினார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா பிரபல விஞ்ஞானி ஆவான்னு சொன்னார். உதாரணம் சர் சி வி ராமன் சொன்னார். சூரியனும் வியாழனும் சேர்ந்தா பிரபல மதகுருமாரா ஆவான்னு சொன்னார். அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உதாரணம் சொன்னார். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா பிரபல கவிஞன் ஆவான்னு சொன்னார். அதுக்கு சுப்பிரமணிய பாரதியார உதாரணம் சொன்னார். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா அவன் மிகப்பெரிய யோகி ஆவான்னு சொன்னார். அதுக்கு கௌதம புத்தரை சொன்னார். சூரியனும் ராகுவும் சேர்ந்தாலோ சூரியனும் சனியும் சேர்ந்தாலோ மிகப்பெரிய வீரனா மாறுவா. அதுக்கு உதாரணம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா யாருக்கும் பயப்படாத நிலை பெறுவாங்க. அதுக்கு உதாரணம் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஜெயலலிதாவை சொன்னார். சந்திரனும் புதனும் சேர்ந்தா நாடாண்டு காடு செல்வாங்க, காடு சென்று மீண்டும் நாடாழ்வாங்க. அதுக்கு மகாபாரத தர்மபுத்திரரை சொன்னார். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தா மூதறிஞர் யோகம் கிடைக்கும். அதுக்கு ராஜாஜியை உதாரணமா சொன்னார். சந்திரனும் சனியும் சந்திரனும் சனியும் சேர்ந்தா அவங்க மிகப்பெரிய ஆழ்வார்கள் ஆவார்கள். அதுக்கு ராமானுஜ ஆழ்வாரை சொன்னார். செவ்வாயும் புதனும் சேர்ந்தா அவங்களும் மிகப்பெரிய மகரிஷி ஆவாங்க. அதுக்கு சேசாத்திரி மகரிஷியை சொன்னார். செவ்வாயும் வியாழனும் சேர்ந்தா அவங்களும் மகரிஷி ஆவாங்க. அதுக்கு காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியாரை சொன்னார். செவ்வாயும் சனியும் சேர்ந்தா அறிஞர் ஆவாங்க. அதுக்கு அண்ணாவை சொன்னார். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தா மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்கள், பக்தி சொற்பொழிவு ஆவார்கள், சொற்பொழிவாளர் ஆவார்கள். அதுக்கு கிருபானந்த வாரியாரை சொன்னார்.
அதே போல புதனும் ராகுவும் சேர்ந்தா மிகப்பெரிய கவிஞன் ஆவாங்க, அதுக்கு கவியரசு கண்ணதாசனை சொன்னார். புதனும் சனியும் சேர்ந்தா மிகப்பெரிய நடிகர் ஆவாங்க, அதுக்கு நடிகர் கமலஹாசனை சொன்னார். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா மிகப்பெரிய கல்வி தந்தை ஆவாங்க, அதுக்கு கொடைவள்ளல் அழகப்ப செட்டியார சொன்னார். கேதுவும் குருவும் சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய ராஜன் யோகி ஆகி விடுவான், அதுக்கு விஸ்வாமித்திர மகரிஷியை சொன்னார். சுக்கிரனும் வியாழனும் சேர்ந்தா விஞ்ஞானியாமா, அதுக்கு சர் ஐசக் நியூட்டன் சொன்னார். சனி வியாழன் அல்லது ராகு வியாழன் சேர்ந்தால் அவனும் விஞ்ஞானியாமா, அதுக்கு பி வி ராமன் ஜாதகத்தை சொன்னார். இவ்வாறு கிரக சேர்க்கையில் மிக பிரபலமானவர்கள் எந்த கிரக சேர்க்கையில் பிரபலம் அடைந்தார்கள் என்பதை பற்றி சாமி மிக விரிவாக எடுத்து கூறி எங்களை ஆச்சரியத்தில் மூழ்கடித்தார். இவ்வாறு ஒவ்வொன்றாக சுருக்கம் சுருக்கமாக சொல்லிக்கொண்டே வந்த சுவாமி அவர்கள் ஜோதிட காப்பு செய்யுள் என்ற ஒன்றையும் சொன்னார். சங்கர கோமதி பாதம் பணிந்திட பொங்கிடும் வாழ்வு புரி என்று சொல்லி, திக்பலம் பார்த்து தேறிய ஜாதகம் அக்கணம் கூறிடு ஆராய்ந்து என்று சொல்லி, சுவர்கள் அசுபருடன் சேர கொடிய பலனாம் சோமாகும் பார்வை கலை என்று கூறி, ஈசனும் பத்தினியில் ஓடேந்தி உணவுக்காய் காசினிக்கு சென்றான் நிசம் என்று கூறி, கெட்டதோ தானத்து கிரகங்கள் போயமந்த கட்டாயம் கட்டமும் பாலாம் கதி என்று கூறி, சிவகதி வெல்ல சிவனாலும் ஆகாது தவமொன்றே வழியாகும் என்று கூறி, இந்த ஜாதகத்தை பற்றி விரிவாக எங்களுக்கு எடுத்துரைத்து தான் ஒரு ஜோதிட ஞானி என்பதை நிரூபித்த நமது குருநாதர் பொன்னடிகளை வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.